திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக விவசாயிகள் மனுக்கள் அளித்தனர். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிட்டார். இக்கூட்டத்தில் எழுபத்தொன்று மனுக்கள் பெறப்பட்டன. இதில் மக்காச்சோளத்திற்கு விதிக்கப்பட்ட ஒரு சதவீத செஸ் வரி ரத்து செய்யப்பட்டதற்காக தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகள் நன்றி கூறி தெரிவித்தனர். மேலும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் விவசாயத்தை மேம்படுத்துவதற்காகவும் விவசாயிகளின் நலனுக்காகவும் பல்வேறு திட்டங்களை அறிவித்து தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஆம் ஆண்டின் விளைபொருட்கள் உற்பத்தியானது இலக்கை விட கூடுதலாக உற்பத்தி செய்யப்பட்டது. இதில் urea, potash super phosphate complex, ammonium sulphate, ammonium chloride, கலப்பு உரங்கள், அதேபோல் விதை உள்ளிட்ட இடுபொருட்கள் தேவையான அளவு இருப்பு உள்ளன. அது மட்டுமல்லாது நாய் கடித்து ஆடு மாடு கோழி போன்ற வளர்ப்பு பிராணிகள் உயிரிழப்பு ஏற்பட்டால் உரிய நிவாரணம் பெற சம்பந்தப்பட்ட விவசாயிகள் கால்நடை மருந்தகங்களை அணுகி பயன்பெறலாம். இதேபோல கடந்த மாதம் நடைபெற்ற விவசாய கூட்டத்தில் பெறப்பட்ட நூற்று ஒன்பது மனுக்களில் தொன்னூற்றெட்டு மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டுள்ளது என கூறினார். இந்நிகழ்ச்சியில் உடன் கொடைக்கானல் வன பாதுகாப்பு அலுவலர் யோகேஷ் குமார், வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, வேளாண்மை இணை இயக்குனர் பாண்டியன், இணை இயக்குனர் ராஜா, கூட்டுறவு சங்கங்கள் இணைப்பதிவாளர் குருமூர்த்தி, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் காயத்ரி, துணை இயக்குனர் உமா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் லீலாவதி உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள், விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.